Hi hello welcome back to Thilaksmani YouTube channel. இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் 8ஆம் திருவிழா, அதாவது வந்து ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து உள்ள நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதியானம் வந்து ஐயாவுக்கு வந்து சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பணிவிடை நடைபெற்று முடிந்தது. சிறப்பு பணிவிடை நடைபெற்ற பின்பு வந்து உச்சிப்படிப்பு படிக்கப்பட்டது. உச்சிப்படிப்பு படிக்கப்பட்ட பின்பு அனைத்து அன்புக்குடி மக்களுக்கு இனிமம் வழங்கப்பட்டது. இனிமம் வழங்கியோடது மட்டும் இல்லாமல் 8ஆம் திருவிழாவான வெள்ளிக்கிழமை அன்று வந்து உம்பான் அன்ன தர்மம் வந்து வழங்கப்பட்டது. அனைத்து அன்புக்குடி மக்களுக்கு உம்பான் தர்மம் வழங்கப்பட்டது. அதன் பின்பு பார்த்திங்கன்னா நான் வந்து 7ஆம் திருநாள் வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து 8ஆம் திருநாள் உள்ள வீடியோ தான். வாங்க எல்லாரும் பாருங்கள். அனைத்து அன்புக்குடி மக்களுக்கும் அன்ன தர்மம் உம்பான் வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் வந்து இன்று, அதாவது வந்து ஆகஸ்ட் 8 8ஆம் திருவிழா அன்னைக்கு வந்து ஐயாவுக்கு வந்து திருக்கல்யாண திருஏடு வாசிப்பு நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதனால் எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து ஐயாவை வணங்கி ஐயாவின் அருளை அனைவரும் பெறுங்கள். ஐயா நாராயணனுடைய பணிவிடை முடிந்த பின்பு அனைத்து அன்புக்குடி மக்களுக்கு இனிமம் வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திருக்கல்யாண திருஏடு வாசிப்பு. அதனால் வந்து ஐயாவிற்கு வந்து திருக்கல்யாண சுருள் மற்றும் இனிப்பு பலங்காரங்கள் வந்து அனைவரும் பதிக்க கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அவங்க கொண்டுட்டு வந்த சுருள் இனிப்பு பலங்காரத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியை வந்து சுற்றியும் வந்து வலம் வந்தாங்க. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் அந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் வந்து திருக்கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. வாங்க இப்போ எல்லாரும் வந்து ஐயா நாராயணசுவாமி தர்மபதி வந்து வலம் வர்றதை வந்து பார்க்கலாம் வாருங்கள்.
ஐயாவிற்கு திருமணச் சுருள் மற்றும் பலகாரங்களை ஐயா பதியை சுற்றி வலம் வந்த பின்பு வந்து ஐயாவிற்கு திருஏடு வாசிப்பு நிகழ்ச்சி வந்து தொடங்கியது. அனைத்து அன்புக்குடி மக்கள் கேட்டு பயன்பெறுங்கள்.
தாலி மிகதறி குகையில் மாதரோடு தாமடியநாதரும் மகிழ்ந்தனீது சொல்வார். கேலி மிக உரையாதுங்கோ இன்னும் கனிமடவரநேகமுண்டு மணங்கள் செய்ய.
சோதியல்லோ ஆச்சூரென்று நினையாதுங்கோ தொல்புரியை அரசாழ்வீர்.
சொன்னோம் மாலிகுல சூட்சமகா கோடி உண்டு மனது சடையாமல் மிக வாழுவீரே.
வாழுவீர் கூடு விட்டு கூடு பாய்வேன், மறு ஊரு பாய்ந்து உங்கள் மனதில் வாழ்வேன். மாடுவேன் முடித்துவின் வருவேன் உங்கள் மனதலைந்து என இகழ்ந்து மாளாதுங்கோ.
தோளிலே இருந்து பல சூட்சம் செய்வேன் தோகையரே நீங்கள் எல்லாம் எனதுள் வாயும் நாளிலே அறிந்து மிக கண்டு கொள்ளும் நாரணரின் நடப்பிதுவே நியாயம் சொன்னோம்.
சொன்ன மொழிதனை மறந்து நீங்கள் எல்லாம் தூசணி துயரை கபடம் எண்ணாதுங்கோ. என்னுடைய தொழில் இதுவே உங்களோடு இருந்து தர்ம முடி சூடி ஆளும் மட்டும்.
பொன்னுடைய நாடருக்கு வானோர் தம்மை போக விடை கொடுக்க அவர் போனாரங்கே. கன்னிமடவார் கையை பிடித்து கொண்டு கருணை பதி தெருவீதி வருகின்றாரே.
எல்லாம் உள்ள இறை சக்தி, நீங்கள் எதை நேர்மையாக வேண்டினீர்களோ அதை ஆண்டவன் தருவார். அப்ப ஐயா தருவாருன்னு வீட்டுல நல்ல ரூமை டோரை லாக் பண்ணிட்டு கட்டில மேல நல்ல பெட்ல நல்லா படுத்து நல்லா தூங்கக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? சோம்பேறிகளுக்கு ஆன்மீகமும் கிடையாது, ஐயாவும் கிடையாது. யாருக்கு கிடையாது? இப்ப ஆண்டவன் தருவார், நாம உழைக்கணும். ஓடுகின்ற குதிரைக்கு தான் வெற்றி இல்லையா? பந்தயத்துல முதல் பரிசு வாங்கணும்னா என்ன செய்யணும்? ஓடணும் சாமி. கடவுள் தருவாருன்னு சோம்பேறியா மாறிடாதீங்க. இப்ப ஆன்மீகம் நேர்மையாகவும் உழைப்போடும் நாம போனோமானா ஐயா கூடவே வருவார். புரிஞ்சுச்சா? இதுதான் ஆன்மீகம். இன்றிரவே மாயவரும் தங்கத்தாலே தாலி. ஒரு காலத்துல தங்கத்தாலி போட முடியாது. இன்னைக்கு சுதந்திரமா நீங்க போட்டிருக்கீங்க, அதை அணிய முடியாத காலகட்டம்லாம் இருந்தது. வந்த போனவெல்லாம் பறிச்சுட்டு போனாங்க தாலியை. ஆனா ஆண்டவன் இந்த சுதந்திரத்தை நமக்கு தந்திருக்காருன்னா தாலிங்கிறத ஜஸ்ட் கயிறா பாக்குற காலகட்டத்துல இருக்கிறோம். அரசே மாமையிலே நமது பொறுமை பதி வலம் வருவோம். தன்னம் உள்ள தேவி மாறே நமது தர்மபதி வலம் வருவோம்.
ஆண்டவனி நாயகனே உலகை ஆண்டருளும் என் கண்மணியே, காண்டம் நிறை வேற்ற வந்த எங்கள் கணவனாரே வலம் வருவோம்.
பதி வலம் வருவோம். கனி பொடியையா போட்டியிடுவோம். தர்மம் அது தழைக்க செய்வோம். பதிதானே வலம் தான் வருவோம்.
பொல்லாத வகையழித்து சுவாமி புது பூமி தோண வைத்து கல்லாதார் கருவறுத்து சுவாமி அதிகபதி வலம் வருவோம்.
நாடும் பதி தலங்கள் வாழும் பெண்ணே நம்முடைய இனங்கள் வாழும் கேடுகலி கோடரவே பெண்ணை இழந்த பதி வலம் வருவோம்.
ஆகாத வேலையெல்லாம் சுவாமி அக்கினிக்கு விருந்தளித்து வாகாக தருமபதி சுவாமி வாழும்பதி வலம் வருவோம்.
குரோணி உதிரமதால் பெண்ணை உதித்து வந்த குலங்கள் எல்லாம் தன் குணத்தால் மாண்டு போக பெண்ணை தர்மபதி வலம் வருவோம்.
மாத்தாலோழிய வேணும் சுவாமி மக்களெல்லாம் வாழ வேணும். காத்தோரை கைவிடாமல் நாமல் கருணைபதி வலம் வருவோம்.
கண்டம் நிறை பொய்களவு பெண்ணை செய்யும் வண்ட குலங்கள் எல்லாம் கொண்ட கலி கூட.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இனி வந்து நான் அடுத்த வீடியோவில் என்ன போட போகிறேன்னா, எட்டாம் திருவிழாவோட திருவிளக்கு பணிவிடையும், அதுக்கப்புறம் வந்து இரவு 11 மணிக்கு ஐயா வைகுண்ட பரம்பொருள் குதிரை வாகனத்தில் பவனி வருதல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊஞ்சல் தாலாட்டு. இந்த வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா அன்பு கொடி மக்களும் ஐயாவை வணங்கி ஐயாவின் அருளை அனைவரும் பெறுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.